உலகாளும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனேம் உலகும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனேம் என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய் அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா உலகாலும் பெரியோனே உயிர் காக்கும் இறையோனே என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய் அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா அறியாமையாலே பொல்லா சகவாசம் அனைத்தும் மறந்து நபி உபதேசம் அறியாமையாலே பொல்லா சகவாசம் அனைத்தும் மறந்து நபி உபதேசம் அறிந்ததனாலே அறிந்ததனாலே நிற்கின்றோம் முன் முன்னாலே அறிந்தது நாளே நிற்கின்றோம் முன் முன்னாலே உலகாலும் பெரியோனே உயிர்காக்கும் இறையோனே என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய் அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா ஆதமின் பிழை பொறுத்து அணைத்தாய் நீ பிணை അയ്യൂബിൻ പിണി അണൈത്തും തുടത്തായ് നീ ആദമിൻ പിഴ പൊരുത്ത് അണൈത്തായി അയ്യൂബിൻ പിണി അണൈത്തും നീ ആദലിനാലേ ஆதலினாலே நிற்கின்றோ முன் முன்னாலே உலகாலும் பெரியோனே உயிர்காக்கும் இறையோனே என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய் அல்லா தௌபா தௌபா அல்லா தௌபா தௌபா பிறந்ததன் பலனடைய மேலாக்கு பிறருக்கு முன்னே எம்மை ஆளாக்கு பிறந்ததன் பல நடைய மேலாக்கு பிறருக்கு முன்னே எம்மை ஆளாக்கு கருணையுள்ளோனே உள்ளோனே நிற்கின்றோம் முன் முன்னாலே உலகாலும் பெரியோனே உயிர்காக்கும் இறையோனே என்றும் அலையும் தீமை அகன்றே வந்தோம் அருள் பாலிப்பாய் अा त अा ता तला त